Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு நவம்பர் மாசம் பதினாறாம் தேதி சனிக்கிழமை, கார்த்திகை மாசத்தோட முதல் நாள். ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த ஒரு நாள்னே சொல்லலாம். நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனேயே இந்த வார்த்தையை மட்டும் நீங்க சொன்னாலே போதும், நாளைய நாள் நமக்கு இருக்கக்கூடிய கடைசி வாய்ப்பு. இது என்ன கடைசி வாய்ப்புங்கிறத பத்தியும், நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனேயே நாம சொல்ல வேண்டிய அந்த வார்த்தை என்னங்கிறத பத்தியும் இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைக்கு நமக்கு கார்த்திகை மாசத்தோட முதல் நாள். கார்த்திகை மாசம்னு சொன்ன உடனேயே திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் தான் நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வரும். அது மட்டும் இல்லாம இந்த கார்த்திகை மாதம் சிவபெருமானோட வழிபாட்டுக்கும் முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கும் உகந்தது. ஐயப்ப பக்தர்கள் நாளைய நாள்லயே மாலை போட்டு விரதம் இருந்து ஐயப்பன் கோவிலுக்கு போறதும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாம இந்த கார்த்திகை மாசத்துல விஷ்ணு பகவான துளசி இலைகளால நாம அர்ச்சனை செஞ்சோம்னா அந்த விஷ்ணு பகவானுக்கு சமர்ப்பிக்கக்கூடிய ஒவ்வொரு துளசி இலைகளும் ஒவ்வொரு அஸ்வமேத யாகம் செஞ்ச பலனை நமக்கு கொடுக்குமா. அந்த வகையில இந்த கார்த்திகை மாசம் நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான மாசமா இருக்கு. இப்படிப்பட்ட கார்த்திகை மாசம் நமக்கு சனிக்கிழமையில வர்றது கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அதுலயும் இந்த வருஷம் கார்த்திகை மாசம் பாத்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரத்துலதான் நமக்கு பிறக்குது. இந்த கிருத்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு உகந்தது. கார்த்திகை மாசம் சனிக்கிழமையோட சேர்ந்து கிருத்திகை நட்சத்திரத்தோட சேர்ந்து வரக்கூடிய அமைப்பு நமக்கு ஏழு வருடங்களுக்கு பிறகு இப்பதான் வருதுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி நாளைய நாள்ல பாத்தீங்கன்னா நமக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலமும் இருக்கு. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் உங்க எல்லாருக்குமே தெரியும். இத பத்தின பதிவுகளை நான் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இது விஷ்ணு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்தது. இப்படிப்பட்ட விஷ்ணுபதி புண்ணிய காலம் சனிக்கிழமையோட சேர்ந்து வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். அந்த வகையில நாளைய நாள் நமக்கு சிறப்பான நாளா இருக்கு. சரி, நாளைக்கு கார்த்திகை மாசத்தோட முதல் நாள். வேலை இல்லாதவங்க நாளைய நாள்ல முருகன் கோவிலுக்கு போய் மூணு அகல் விளக்க ஏத்தி வச்சு முருகன் கோவில ஒன்பது முறை சுற்றி வந்து முருகப்பெருமான பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டா நிச்சயமா உங்களுக்கு வேலை கிடைக்கும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க தம்பதிகளா, அதாவது கணவன் மனைவியா சேர்ந்து முருகன் கோவிலுக்கு போய் முருகன் சன்னதியில மூன்று விளக்கு ஏத்தி வச்சு முருகன் கோவில ஆறு முறை சிக்ஸ் டைம் சுத்தி வந்து நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அடுத்ததா திருமண தடை நீங்கணும்னு நினைக்கிறவங்க ஆண்களா இருந்தீங்கன்னா அஞ்சு விளக்கு ஏத்தி வச்சு கோவில ஒன்பது முறை சுத்தி வந்து பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி பெண்களா இருந்தீங்கன்னா ஒரே ஒரு அகல் விளக்க முருகன் கோவில்ல ஏத்தி வச்சுட்டு திருமண வரம் கிடைக்கணும்னு சொல்லி மனசார அந்த முருகப்பெருமான் கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு கோவில ஒன்பது முறை நீங்க சுத்தி வாங்க. அதே மாதிரி வீடு, வாகனம் இது மாதிரியான விஷயங்களை வாங்கணும்னு நினைக்கிறவங்க, வீடு வாங்குறதுல தடைகள் இருக்குன்னு நினைக்கிறவங்க மூணு அகல் விளக்க முருகன் சன்னதியில ஏத்தி வச்சுட்டு ஓம் சரவண பவங்கிற மந்திரத்தை சொல்லி நீங்க மனசு உருகி அந்த முருகப்பெருமான் கிட்ட பிரார்த்தனை செஞ்சீங்கன்னா நிச்சயமா சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். இது நாளைக்கு சனிக்கிழமை கார்த்திகை மாசத்தோட முதல் நாள்ல முருகன் கோவில்ல நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு. நாளைக்கு நமக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம் இருக்கு. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு நான்கு முறை மட்டும்தான் நமக்கு வரும். அதாவது வைகாசி மாசத்தோட முதல் நாள், ஆவணி மாசத்தோட முதல் நாள், கார்த்திகை மாசத்தோட முதல் நாள், மாசி மாசத்தோட முதல் நாள். அந்த வகையில நாளைக்கு நமக்கு கார்த்திகை மாசத்தோட முதல் நாள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல வரக்கூடிய கடைசி விஷ்ணுபதி புண்ணிய காலம் தான் நாளைக்கு நமக்கு இருக்கு. அதனாலதான் தம்ப்நெயில்ல கடைசி வாய்ப்புன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம்ங்கிறது இன்னைக்கு நைட்டு ஒரு மணி முப்பது நிமிடங்களுக்கு ஆரம்பிச்சு நாளைக்கு காலையில பத்து மணி முப்பது நிமிடங்கள் வரைக்கும் இருக்கும். இந்த நேரத்துல யாரு ஒருத்தவங்க பெருமாள் கோவிலுக்கு போய் இப்ப நான் சொல்ற முறைப்படி பெருமாளை வழிபாடு செய்யறாங்களோ அவங்களுக்கு இருக்கக்கூடிய வறுமை நிச்சயமா நீங்கும், கடன் சுமையும் குறையும், செல்வ வளம் அதிகரிக்கும். அந்த வகையில நாளைக்கு இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல பெருமாள் வழிபாட எப்படி செய்யணும்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் நமக்கு இன்னைக்கு நைட்டு ஒரு மணி முப்பது நிமிடங்களுக்கு ஆரம்பமாகுது. நாளைக்கு காலையில பத்து மணி முப்பது நிமிடங்களோட நமக்கு முடியுது. நாளைக்கு சனிக்கிழமையா இருக்கிறனால நாளைக்கு காலையில ஒன்பது மணில இருந்து பத்து முப்பது மணி வரைக்கும் ராகு காலம் நேரம் இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு காலையில ஒன்பது மணிக்குள்ள பெருமாள் கோவிலுக்கு போய் இப்ப நான் சொல்ற வழிபாட நீங்க செஞ்சு பாருங்க. நாளைக்கு நீங்க செய்ய வேண்டிய அந்த வழிபாடு என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க வீட்ல இருந்து கிளம்பும் போது இருபத்தி ஏழு மல்லிகை பூவை வாங்கிக்கோங்க. மல்லிகை பூங்கிற மாதிரி இல்லாம வெள்ளை நிறத்துல இருக்கக்கூடிய எந்த பூவை வேணாலும் இந்த வழிபாட்டுக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா நாளைக்கு நமக்கு சனிக்கிழமையா இருக்கிறனால துளசி இலைகளை கூட இந்த வழிபாட்டுக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். நாளைக்கு பெருமாள் கோவிலுக்கு போய் பெருமாளை தரிசனம் செஞ்சுட்டு பெருமாள் கிட்ட மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு பெருமாள் கோவில இருபத்தி ஏழு முறை நீங்க வலம் வரணும், அதாவது சுத்தி வரணும். இப்படி பெருமாளை சுத்தி வரும்போது ஒவ்வொரு சுத்து முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் உங்க கையில வச்சிருக்கக்கூடிய இருபத்தி ஏழு பூக்கள்ல இருந்து ஒரு பூவை அந்த கொடிமரத்துக்கு சமர்ப்பணம் பண்ணிருங்க. இப்படி சமர்ப்பணம் பண்ணும்போது ஓம் நமோ நாராயணாயங்கிற மந்திரத்தை சொல்லிட்டு கொடிமரத்துக்கு ஒரு பூவை வச்சுட்டு திரும்பி ரெண்டாவது சுத்து வாங்க. ரெண்டாவது சுத்து முடிஞ்சதுக்கு அப்புறம் ரெண்டாவது பூவை கொடிமரத்துக்கு வச்சுட்டு ஓம் நமோ நாராயணாயங்கிற மந்திரத்தை சொல்லுங்க. இந்த மாதிரி இருபத்தி ஏழு முறை நாளைக்கு பெருமாள் கோவில நீங்க சுத்தி வரணும். இருபத்தி ஏழு பூக்களை கொடிமரத்துக்கு நீங்க சமர்ப்பணம் பண்ணணும். இருபத்தி ஏழு முறை ஓம் நமோ நாராயணாயங்கிற மந்திரத்தையும் நீங்க சொல்லணும். இதுதான் விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு. இப்படி இந்த வழிபாடை நீங்க செய்யும் போது பெருமாளுக்கும் துளசி இலைகளை வாங்கி கொடுக்கறது நல்லது. அதே மாதிரி உங்க பேர்ல ஒரு அர்ச்சனை செய்யறதும் இன்னமுமே விசேஷமான பலன்களை நிச்சயமா உங்களுக்கு கொடுக்கும். நாளைய நாள்ல இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல இந்த வழிபாடை செய்யறவங்களோட வாழ்க்கையில என்னைக்குமே பண கஷ்டம்ங்கிறதே இருக்காது.
செல்வம் மேலும் மேலும் பெருகும். அதனால தவறாம ட்ரை பண்ணி பாருங்க. சரி, இப்போ நாளைய நாள்ல நம்ம வீட்டுல செய்ய வேண்டிய வழிபாடுகளை நான் உங்களுக்கு சொல்றேன். கார்த்திகை மாசம் ஃபுல்லாவே நம்ம வீட்டுல விளக்கேத்தி வைக்கிறது அற்புதமான பலன்களை கொடுக்கும். அதாவது பூஜை அறையில மட்டும் இல்லாம நிலைவாசல் கதவுக்கு வெளிப்பக்கத்துல ரெண்டு விளக்கு காலையிலையும் ஏத்தி வைங்க, சாயங்கால நேரத்திலையும் ஏத்தி வைங்க. இது உங்க வீட்டுக்கு நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி இந்த கார்த்திகை மாசம் ஃபுல்லாவே நீங்க ஏத்தி வைக்க வேண்டிய முக்கியமான ஒரு விளக்கை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நம்ம வீட்டுல தென்கிழக்கு மூலை, அதாவது சவுத் ஈஸ்ட் கார்னர்ல ஒரு அகல் விளக்க வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தினமுமே நீங்க விளக்கேத்தி வைங்க. டெய்லியும் காலையில குளிச்சுட்டு வந்த உடனே இந்த விளக்கேத்தி வைக்கிறதுக்கு பாருங்க. சப்போஸ் ஒரு சிலர் காலையில நான் லேட்டா தான் குளிக்கிறேன்னு சொல்றவங்க சாயங்கால நேரத்துல, அதாவது கரெக்டா ஆறு மணிக்கு இந்த விளக்கை ஏத்தி வைக்கிறதுக்கு பாருங்க. இந்த விளக்கு அரை மணி நேரம் எரிஞ்சா கூட போதும். கிழக்கு அப்படி இல்லைன்னா வடக்கு பார்த்த மாதிரி இந்த விளக்கை ஏத்தி வைங்க. சப்போஸ் பெண்களுக்கு விளக்கு ஏத்த முடியாத சூழ்நிலை இருக்கக்கூடிய சமயத்துல உங்க வீட்டுல இருக்கக்கூடிய வேற யாரையாவது விளக்கேத்தி வைக்க சொல்லி சொல்லுங்க. நீங்க பூஜை அறையிலையும் விளக்கேத்தணும், நிலைவாசல்லையும் விளக்கேத்தணும். அது கூட சேர்ந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீர்றதுக்கு தென்கிழக்கு மூலையில இந்த ஒரு மாசம் ஃபுல்லா நீங்க விளக்கேத்தி பாருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். இதை நான் சொல்றதை காட்டிலும் செஞ்சு பார்த்துட்டு நீங்களே எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு அற்புதமான தீப வழிபாடு தான் இது. சரி, நிறைய பேர் வீட்டுல தென்கிழக்கு மூலையில பாத்தீங்கன்னா கிச்சன் தான் இருக்கும். அப்படி கிச்சன் இருந்ததுனாலும் சரி, அந்த இடத்துல உங்க வீட்டுல கிச்சன் இல்லைனாலும் சரி பரவாயில்ல, தென்கிழக்கு மூலையில விளக்கேத்துங்க. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய இட வசதிக்கு தகுந்த மாதிரி ஒண்ணு ஏதாவது ஒரு மனையோ ஸ்டூலோ போட்டு கீழே வெறும் தரையில ஏத்தி வைக்கலாம். அந்த இடத்துல கிச்சன் கவுண்டர் டாப் இருக்குன்னா கவுண்டர் டாப்ல கூட நீங்க விளக்கேத்தி வைக்கலாம். ஆனா பக்கத்துல அடுப்பெல்லாம் இருந்ததுன்னா கவனமா பாத்துக்கோங்க. சரி, இப்போ நாளைய நாள்ல காலையில எந்திரிச்ச உடனேயே நாம சொல்ல வேண்டிய அந்த வார்த்தை என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைக்கு காலையில எந்திரிச்சு நீங்க குளிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதே மாதிரி எந்த தீட்டு இருந்தாலும் இந்த வார்த்தை சொல்லலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் சரி, பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் சரி, இன்னைக்கு நீங்க நான்வெஜ் சாப்பிட்டிருந்தாலும் நாளைக்கு காலையில எந்திரிச்சு இந்த வார்த்தைய சொல்லலாம். நீங்க உங்க வீட்டுல இருந்தாலும் சரி, அதே மாதிரி உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தாலும் சரி, இந்த வார்த்தைய சொல்லலாம். இந்த வார்த்தைய நாளைக்கு காலையில எந்திரிச்சு நீங்க தூங்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துகிட்டு சொல்லுங்க. முதல்ல கண் விழிச்சு உங்க ரெண்டு உள்ளங்கையையும் ஒன்னா சேர்த்து வச்சு உங்க உள்ளங்கையில மகாலட்சுமி தாயார நீங்க பாருங்க. உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் மகாலட்சுமி தாயார் இருக்கிறதா உங்க மனசுக்குள்ள நீங்க கற்பனை பண்ணிக்கோங்க. இப்படி மகாலட்சுமி தாயாரோட உருவத்தை உங்க ரெண்டு உள்ளங்கையிலையும் பார்த்ததுக்கு அப்புறமா இந்த கார்த்திகை மாதம் என்னுடைய வாழ்க்கையில் வளங்களை சேர்க்கிறது. இந்த வார்த்தையை நீங்க சொல்லுங்க. திரும்பியும் சொல்லி காமிக்கிறேன். இந்த கார்த்திகை மாதம் என்னுடைய வாழ்க்கையில் வளங்களை சேர்க்கிறது. இத நீங்க பதினாறு முறை சிக்ஸ்டீன் டைம்ஸ் நீங்க சொல்லுங்க. இப்படி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த பெருமாள் கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் ஐஸ்வர்யம் பெருகணும்னு சொல்லி மனசுக்குள்ள பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நீங்க எந்திரிச்சு எப்பயும் போல உங்க வேலைய பார்க்கலாம். இப்படி நாளைய நாள்ல நீங்க செய்யக்கூடிய இந்த எளிமையான சின்ன சின்ன விஷயங்கள் நிச்சயமா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.